Periyalvar திருவடிகளே சரணம். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. காது குத்துதல். கண்ணனுக்கு காது குத்தி அழகு பார்க்கிறார். இதனை பெரியாழ்வாரும் இந்த நிகழ்ச்சியை அனுபவிப்பதாக இந்த பாசுரங்கள் அமைந்துள்ளது. போய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிரள் கஞ்சன் கடியன் காப்பாரும் இல்லை கடல் வண்ணா உன்னை தனியே போயெங்கும் திரிதி பேய்ப்பால் முளை உண்ட பித்தனே கேசவநம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். பெருமையுடைய உன் தந்தையும் வெளியே போய் திரும்பி வருவதற்கு தாமதமாகிறது. பொய்ப்பாடுடைய நின் தந்தையும் தாழ்த்தான். கம்சனோ கொடியவன், கடன் வண்ணனே, உன்னை பார்ப்பவர் எல்லோரும் இங்கும் இல்லை. நீ தனித்து போய் கண்ட இடங்களில் திரிகிறாய். எங்கும் திரிதி, தனியே போய் எங்கும் திரிதி. பூதனையின் பாலை குடித்த மதிமயக்கம் உள்ளவனே கேசவனே, பேய்ப்பால் முளை உண்ட பித்தனே, பூதனின் பாலை குடித்து மதிமயக்கம் உள்ளவனே கேசவா, உன்னுடைய காதை குத்தும் விழாவிற்காக ஆயர்குல பெண்கள் எல்லாரும் வந்துவிட்டார்கள். நானும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வெற்றிலைப்பாக்கு முதலியவற்றையெல்லாம் தயார் செய்து விட்டேன். ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார், அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன். வெற்றிலைப்பாக்கு முதலியவற்றையெல்லாம் தயார் செய்து விட்டேன். ஆகவே கண்ணா, நீ காது குத்தி கொள்ள வரவேண்டும் என்கிறார். வண்ணப்பவள மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நன்னித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய் எண்ணற்கு அரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனகக் கடிப்பும் இவையாம். நன்னித்தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணாம். உன்னை வணங்குபவர்களுடைய மனதை விட்டு நீங்காமல் இருக்கும் நாராயணனே கேசவா, நீ பவளவடத்தை இடுப்பில் அணிந்து கொண்டு மலர் போன்ற பாதங்களில் அணிந்துள்ள சதங்கை ஒலி ஒளியோடு இங்கே வாராய். உன்னிடம் அன்பில்லாதவர்களும் நினைக்கவும் அரிய சுவாமியே, அரிய பிரானே, அரிய சுவாமியே, நூல் திரியை எரிச்சல் உண்டாதாகபடி உன் காதுகளுக்கு இடுவேன். அப்படி காதை பெருக்கிய பின் நீ அணிய வேண்டிய பொற்கடிப்பும் இதுவே ஆகும் என்கிறார். கனகக் கடிப்பும் இவையே, கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனகக் கடிப்பும் இவையாம். காதை பெருக்கிய பின் நீ அணிய வேண்டிய பொற்கடிப்பும் இவையே என்கிறார். வையமெல்லாம் பெருவார்க்கடல் வாழும் மகரக்குலை கொண்டு வைத்தேன். வெய்யவே காதில் திரியை இடுவன், நீ வேண்டியதெல்லாம் தருவன். உய்ய இவ் ஆயர் குலத்தினில் தோன்றிய ஒன் சுடர் ஆயர் கொழுந்தே, மையன்மை செய்து இள ஆய்ச்சியர் உள்ளத்து மாதவனே இங்கே வாராய். நாங்களெல்லாம் பிழைக்கும்படி இந்த இடையர் குலத்திலே வந்து பிறந்த எங்கள் கொழுந்து போன்றவனே, உய்ய இவ் ஆயர் குலத்தினில் தோன்றிய ஒன் சுடர் ஆயர் கொழுந்தே, இந்த உலகங்களையெல்லாம் விலையாகப் பெறக்கூடிய சுறாமீன் வடிவில் செய்யப்பட்ட மகரக்குலையை உனக்கு கொண்டு வந்து வைத்திருக்கின்றேன். மகரக்குலை கொண்டு வந்து வைத்தேன். வார்கடல் வாழும், இங்கு மறைத்து சொல்கிறார்கள் பாருங்கள். உலகங்களையெல்லாம் விலையாகப் பெறக்கூடிய சுறாமீன் வடிவில் கடல் வாழும் மகரக்குலை, கடல் வாழும் சுறாமீன் வடிவில் செய்யப்பட்ட மகரக்குலையை உனக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இதை அணிந்தால் உன் காது விரிவடையும். உன் காதுக்கு தினவு உண்டாகாம, கஷ்டம் உண்டாகாமல் இருக்க, வழி இல்லாமல் இருக்க உன் காதில் திரியை இடுவேன். உனக்கு வேண்டிய பணியாரங்களையும் பழங்களையும் தருகின்றேன். மகாலட்சுமியின் கணவனே, இளம்பெண்களின் மனத்தில் மயக்கத்தை செய்து கொண்டு இவ்விடம் வருவாயாக. மையன்மை செய்து இளாய்ச்சியர் உள்ளத்து மாதவனே, மாதவனே, மகாலட்சுமியின் கணவனே, இளம்பெண்களின் மனதில் மயக்கத்தை செய்து கொண்டு இவ்விடம் ஓடிவா என்கிறார். வனம் நன்று உடைய வைரக் கடிப்பு இட்டு வார்காது தாளப் பெருக்கி குணம் நன்று உடைய எக்கோபாலா பிள்ளைகள் கோவிந்தா நீ சொல்லு கொள்ளாய். இணை நன்று அழகிய இக்கடிப்பு இட்டால் இனிய பழாப்பழம் தந்து சுணம் நன்று அணிமுலை உண்ணத் தருவன் நான் சோத்தம் பிரான் இங்கே வாராய். எப்படியெல்லாம் அழைக்கிறார் யசோதை.
கண்ணா, இந்த இடைப்பிள்ளைகள் தங்கள் நீண்ட காதினை தோளளவும் தொங்கும்படி தாழ பெருக்கி, காது தாழ பெருக்கி தொங்கும்படி பெருக்கி நல்ல நிறத்தை மிகுதியாக உடைய வைரக் கற்கள் பதிந்து செய்த கடிப்பை அணிந்து கொண்டு தமது தாய்மார் சொல்லியபடி கேட்டுக்கொண்டு நல்லவர்களாக இருக்கின்றனர். குணம் நன்று உடையர் இக்கோபால பிள்ளைகள். தாய்மார் சொல்லியபடி கேட்டுக்கொண்டு நல்லவர்களாக இருக்கின்றார். கோவிந்தனே, நீயோ என் சொல்லை கேட்பதில்லை. இவ்வாறு இல்லாமல் என் சொல்லை கேட்டு அழகாக உள்ள இந்த கடிப்பை அணிந்து கொண்டால் நான் உனக்கு இனிப்பான பழாப்பழத்தை கொடுத்து பாடையும் பாலையும் கொடுப்பேன். தலைவா, உன்னை போற்றி புகழ்கின்றேன், ஓடிவா என்கிறார். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.